வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் மூலனூர்லேருந்து வரோம்.
மூலனூர். இங்க தாராபுரத்துக்கிட்டியா?
ஆமாம் ஆமாங்க.
அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. இன்னைக்கு என்ன கண்ணு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
எது இந்த கண்ணா?
ஆமாங்க.
ஹெச்எப்ல சேர்ற கருப்பு சட்டை பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்டு சொல்லி, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இது 23 ரூபா சொல்லி 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
17க்கு. எப்படி நீங்கள் வாங்குனீங்களா உங்கள் அப்பா வாங்கினாரா?
நாங்கள்
நீங்களே வாங்கிட்டீங்களா? பரவாயில்ல. என்ன எத்தனாவது படிக்கிற?
நான் 8th.
Eighth படிச்சுட்டு அது போக மாடு மேய்க்கிறது வேற. ஆ, எப்படி நீயே மெயின்டைன் பண்ணிடுறியா இல்லை வீட்டில் பார்த்துக்குவாங்களா?
வீட்டில் பார்த்துக்குவாங்க.
வீட்டில் பார்த்துக்குவாங்க. இப்போ நீ யாரு கூட வந்திருக்க?
நான் இவன் அப்பா அப்புறம் வந்திருக்கிறோம்.
ஆ, எல்லாரும் வந்திருக்கீங்க. இப்போ நீ 17 ரூபா கொடுத்து இந்த மாடு வாங்கிட்டு போகிற கண்ணு, வீட்டில் ரேட் அதிகம்னு சொன்னா என்ன பண்ணுவ?
ஆமாங்க. இல்லை இல்லை, எங்கள் கண் அடக்கல. அப்போ இவனுக்கு அப்புறம் இது வாங்கன்னு சொல்லி வாங்கினேன்.
ஆ, வாங்கன்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க. சரி சரி, கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. அப்படியே படிக்கிறது மட்டும் விட்டுறக்கூடாது, நல்லா படிக்கணும். ஆ, சரி, ஓகேம்மா.
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில நடக்கிற மாட்டுச்சந்தை, அதாவது சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். மலை சீனாபுரம்னு சொன்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். இந்த சந்தை வந்து வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 5 மணி அளவுல சுமார் 12 ஒரு மணி மட்டும் மாடுகள் வரத்தை பொறுத்து நடக்கும். இங்க வந்து அழகான அருமையான கறவை மாடுகள் மற்றும் கிடாரி கன்றுகள் விற்பனைக்கு நிறைய வரும். ஓகே, இன்னைக்கு வந்து HF கருப்பு சட்டை, வெள்ளை சட்டை, செவல சட்டை அந்த மாதிரி சொல்லக்கூடிய மாடுகள் நிறைய வந்திருக்கு. அது போக வளர்ப்பு கிடாரிகளும் நிறைய விற்பனைக்கு வரும். ஒவ்வொன்று என்ன ரேட் வரும் என்ன ஏதுன்னு கேட்கலாம். அப்படி இந்த பதிவு முதல் தடவை பார்க்குற நண்பர்களா இருந்தா அந்த பதிவு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இது வந்து ஈரோடு டு பெருந்துறை, பெருந்துறையிலிருந்து குன்னத்தூர் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற ஏரியா சீனாபுரம்ங்கிற ஏரியா, மலை சீனாபுரம்னு சொல்லலாம். ஓகே, அப்படியே பதிவு பார்த்தரலாம். காலையிலே ஒரு டைப் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தையில விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
விற்பனையெல்லாம் 55லேருந்து 65, 62 வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
62 மட்டும் போயிட்டு இருக்கு.
ஏன் 53, 58 வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
போன வாரம் மாதிரி இந்த வாரம் நிறைய மொட்டை மாடுகள் தான் எடுத்துட்டு வந்திருப்பீங்களாட்டு இருக்கு.
மொத்த மாடெல்லாம் வந்தவங்க ஒரு 40 எண்ணம் கொண்டு வந்தேங்க.
சரிங்க,
ஒரு 20 எண்ணம் கொடுத்துருக்குறேங்க.
20 கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சுங்க. அதெல்லாம் ஒரு 55.
சரி சரி. இன்னைக்கு டெஸ்ட் மாடு எத்தனை வந்ததுங்க?
டெஸ்ட் மாடு 5 வந்ததுங்க.
5 முடிஞ்சீங்களா?
5ம் கொடுத்துட்டுங்க.
கொடுத்துட்டீங்க. சரி சரி
அதெல்லாம் வந்து ஒரு 58, 52 மேனி கொடுத்துருக்குறேங்க.
சரி சரிங்க.
மீதி மாடுக்குன்னு ஒரு 45, 45 ரேஞ்சில், 48 ரேஞ்சில் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாமே சரிங்க.
இதெல்லாம் வந்து எத்தனை பல் தரத்துல இருக்குங்க ஐயா?
இதெல்லாம் ரவுண்டு பல்லுங்க.
ரெண்டு ரெண்டு பல்லு வாங்கிட்டு போ.
ஏன் பூரா 2 பல்லு 4 பல்லு 4 பல்லு ரேஞ்சில் இருக்குதுங்க.
ரெண்டு பல்லு நாலு பல்லு இருக்கு.
எது வேணுமோ நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க.
வாங்கிட்டு போனா
சின்ன சந்தை வந்து எடுத்துக்கலாங்க.
சீனாபுரம் சந்தைக்கு வந்தா எடுத்துக்கலாம். வாங்கிட்டு போனா இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். கொண்டு போடணும்னு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாங்க.
சரி சரி,
ஒரிஜினல் பேருங்க டஸ்ட்டு இப்போ ஒரிஜினலுங்க.
எல்லாமே ஒரிஜினல். சரிங்க.
காங்கியத்து கண்ணுங்க.
இதுலயே செவல சட்டை இருக்கு, அது என்ன விலை வருங்க ஐயா?
செவல சட்டை வந்து 62 ரூபா வருங்க.
62. சரி சரி.
62 ரூபா வருங்க.
ஏன்னா செவல சட்டை அதிகமா கிடைக்காது.
62, 62 செவல சட்டை 62 63 ரூபா வரைக்கும் குறையாதுங்க.
சரி சரி.
58 கேட்டு போயிட்டாங்கங்க.
58 மட்டும் கேட்டு போயிட்டாங்க.
58 வரைக்கும் கேட்டு போயிட்டாங்க.
இப்ப வந்து வளர்ப்பு கிடாரி வாங்கணும்னா எத்தனை மணிக்கு வரணுங்க ஐயா இங்க சந்தைக்கு?
காலையில் ஒரு 7:30க்கு வந்து எடுத்துக்கலாங்க. 7:30 8 மணிக்கெல்லாம் வந்து எடுத்துக்கலாங்க.
7:30க்கு வந்தாவே நல்ல கிடாரி எல்லாம் எடுத்துக்கலாம்.
நல்ல கடாதி தரமானது நான் கொண்டு வரோம். சிந்தாமணி, காரிமங்கலம், மைசூர், ஆந்திரா வரைக்கும் நாங்கள் போகிறோங்க. இதெல்லாம் வெளிநாட்டு கண்ணு தான், வெளிநாட்டு சரக்கு தானுங்க.
வந்துட்டு போறாங்க. வெளிநாட்டு சரக்கு தான்.
வெளிநாட்டு சரக்கு தானுங்க. இதெல்லாம் ஒரிஜினல் காங்கிரஸ் கண்ணுங்க.
சரி சரிங்க.
இதெல்லாம் போட்டு போனி கறவை 25 40 கறவைங்க.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
வணக்கம்ங்க சார்.
அப்படியே உள்ள வந்தோம்னா உள்ள மாடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. கருப்பு சட்டை சேர்ந்தது உள்ள முடிஞ்சிருச்சு. அப்படியே உள்ள போயிடலாம். அம்மால அங்க நின்று இருக்காரு, அங்க நின்று இருக்காரு ஒருத்தர், அவர்கிட்ட கேட்டுருவோம். ஆனா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
நிலவரம் ஸ்லோ தான் எனக்கு.
ஸ்லோ தான்.
ஆமாங்க,
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
5 கொண்டு வந்தேங்க.
5 தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாம், கம்மி தாங்க.
ஏன் இந்த வாரம் கம்மியா இருக்கு?
போலிங் ஸ்லோவாக போகுது.
போல போன வாரம் விற்பனை கம்மியா இருந்தாங்க, இந்த வாரம் கம்மியாக கொண்டாந்துட்டீங்களா?
ஆமாங்க, அதனால போலிங்.
சரி, இப்ப கைவசம் 2 தான் இருக்கு,
4 இருக்குங்க. அது 2 இருக்குப்பா, ஜெர்சி 2.
அதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆ, நம்மளுக்கு தான்.
சரி, ஃபர்ஸ்ட் இந்த கருப்பு சட்டை பாத்திரலாம். இது என்ன ரேட் வருங்க?
ஆ பாருங்க. ஆனால் இது 40 ரூபா வருங்க.
40 ரூபா வரும்.
ஆமாம்,
ஆத்த ஒரு கண்ணு பிடிச்சிட்டு போகுது. ரெண்டும் சேர்ந்துங்களா?
அது 38 ரூபா வருங்க. அது 38 ரூபா வருங்க. இது 40 ரூபா வருங்க.
ஓ, 40, 31, 41, 38, 40.
38 வருங்க. இது 40 ரூபா வரும்.
ரெண்டு பல் தரமானா?
ஆ, ரவண்டு பல் தாங்க.
ரெண்டு ரெண்டு பல் தான்.
ஆமாம், அது 35 ரூபா வரும்.
சரி, இது என்ன ஜெர்சியில சேருங்களா?
ஜெர்சிங்க.
எத்தனை வருஷம் கடாரி இருக்கு?
இன்னும் பல் போடலிங்க. அது ஒரு 1.5 வருஷம் இருக்கு.
பல் போடாத கடாரி கண்ணு 1.5 வருஷம் இருக்கும். சரி, அந்த ஜெர்சி அது கொஞ்சம் திக்கான செவலை, 30 ரூபா ரேஞ்ச் வரும்.
அதுவும் பல் போடலிங்க. அது 30 ரூபா வரும். ஆமாம், 30 ரூபா வரும்.
சரி ஓகே.
சுத்தங்க.
சுழி எல்லாம் சுத்தம். சுழி பார்த்தாலே எடுத்துட்டு வருவாங்க சந்தைக்கு.
சுத்தங்க.
ஏன்னா சரி சரி,
மாடு நல்லா மாடு சீனாவரத்துலயும் வந்துங்க.
அருமையான மாடா கொடுப்பாரு. சரி ஓகே, இந்த மாதிரி மாடு வேணா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். 5, 20, 12 ரூபாயில இருந்து இருக்குங்களா? அந்த கருப்பு சட்டை அது வேற ஒருத்தருது.
அது அவருக்கு அப்பக்கால்
சரி, இந்த இதெல்லாம் 24, 23 எல்லாமே ஒரு வருஷ கண்ணுக்குள்ள இருக்கும். அதாவது 3 மாச கண்ணுல இருந்து ஒரு வருஷ கண்ணுக்குள்ள 10 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருங்களா? சரி ஓகேண்ணா. அந்த மாதிரி பொடி கன்றுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு தான் வாங்கலாம். 10 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படிக்கா இதுல வாங்கினது எல்லாமே பார்த்துருவோம். இதெல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க. நல்ல பெரிய சைஸ் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
அப்படி உள்ள யாராச்சும் பேசுறாங்களான்னு பார்ப்போம். இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டினது. மாட்டுக்காரங்க வெளியே போயிட்டாங்க இருக்கு. எல்லாமே கருப்பு சட்டை தான் அதிகமாக வந்திருக்கு, வாங்கியிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மொட்டை மாடு, அதாவது கருப்பு சட்டையில சிற வீடு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து இந்த ரெண்டு கன்று நீங்க வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
இது ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஒன்று இது 39ங்கண்ணா, அது 35ங்கண்ணா.
35 ஒன்று, 39 ஒன்று. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குண்ணா அது?
இது இருக்குங்கண்ணா, 2 வருஷ கன்று இருக்கு.
2 வருஷம்.
ஒரு வருஷம் இருக்கு.
பல் போடுற கண்டிஷனு.
இது பல்லு போடலைங்க, அது 2 பல்லு.
2 பல்லு. சரி சரிங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? இருங்க.
அண்ணா அது 47 சொன்னாங்க, 39ங்கண்ணா.
சரிங்க.
அது 42 சொன்னாங்க.
42 சொல்லி 38 5க்கு முடிச்சிருக்கீங்க.
5ங்க.
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
சரி சரி. நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்க ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
செங்கப்பள்ளிங்க.
செங்கப்பள்ளி. எப்படி பண்ண வச்சிருக்கீங்களா இல்ல விவசாயி தான்?
இல்லைங்கண்ணா, நார்மலாக
அதாவது வளர்த்தி சென பண்ணி வித்துறது.
வித்துறது.
சரி சரி. இப்போ நீங்க வாங்குற ரேட்டுக்கு வந்து ஒருத்துங்களா?
ஆ
ஒருத்து. இது வந்து செனையாகி விற்கும்போது இந்த கிடாரியில என்ன ரேட்டுக்கு போகுங்க?
ஒரு 90 ரூபா அந்த ரேஞ்சு போகும்.
90 ரூபா ஒரு ரூபாய்க்கு பக்கமா போகும்.
போகும்.
நீ கொண்டு போய் மெயின்டைன் பண்ணி வளர்த்துறதுல தான் இருக்குது.
மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது.
சரி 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 ஓகேண்ணா.
நம்ம மெயின்டைன் பண்ணுறது.
இந்த மாதிரி நிறைய மாடுகள் வாங்கி பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
சரி.
ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பொடிக்கணும் கருப்பு சட்டையில சேர்றது விற்பனை முடிஞ்சிருச்சு. ஐயா இது வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா நீங்க? அக்கா, அப்படியே கொஞ்சம் பேச முடியுங்களா? அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா. ஆ முடச்சூர்லேருந்து வரோம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்கண்ணா? என்ன மொடச்சூர், கோபிக்கிட்ட இருந்து.
முடச்சூர், முடச்சூர். ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து சந்தையில எத்தனை கண்ணு வாங்குனீங்க?
ஒரே ஒரு கன்று தான்.
இந்த ஒரு கண்ணு.
ஆமாம், அது வேற.
அதெல்லாம் வேற ஒருத்தருதுங்களா?
அது இது இந்த ஆமாம், இந்த கன்று
இந்த படுத்துட்டு இருக்கிற கண்ணுங்களா? இந்த கண்ணு பொடி கண்ணு. ஒரு 3 மாச கண்ணு இருக்குங்களா?
அது சரி தெரியலீங்களே. ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் கன்று, ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்குங்களா? சரி சரி. என்ன ரேட்டுனா வருது?
இது 16 ரூபா வருது.
16. இது இருக்கிறது எல்லாமே ஒரு 20 ரூபா ரேஞ்சுக்குள்ளதான் வரும்.
ஆமாம், அந்த ரேஞ்சில் வரோம்.
ஹெச்எப்ல சேர்றது.
என்ன
ஹெச்எப்ல சேர்றதுங்களா?
என்ன
ஹெச்எப்ல சேர்றது.
எவ்வளோ?
இல்ல இல்ல கருப்பு சட்டையில சேர்றது.
ஆமாம், மறுபடியும்
சரி சரி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க இந்த கண்ணு?
அதுதான் அவங்க 17 ரூபா சொன்னாங்க. 16 ரூபாய்க்கு பிடிச்சி.
16 முடிச்சிருக்கீங்க. சரி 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 ஓகேண்ணா. விலையெல்லாம் பரவாயில்லையா?
ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் விலை அதிகம் தான்.
எல்லாம் கொஞ்சம் அதிகம் தான்.
விலை அதிகம் தான். அதிகம் தான்.
சரி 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 ஓகே.
மேய்க்கிறவங்களுக்கு அதிகம். அவங்க ஓடி மேய்ச்சி இன்னும் 2 வருஷம் பார்த்து
மேய்க்கிறவங்களுக்கு அதிகம். அதுக்கப்புறம் விற்கிறதுக்குள்ள இதாயிரும். நீங்க மாடு வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறேங்கண்ணா.
என்ன மாடுதான்?
அண்ணா அதுண்ணா.
அந்த பெருசுங்களா?
ஆமாம்
அது என்ன ரேட்னா வருது?
அண்ணா, அது 28 ரூபா வருதுண்ணா.
28.
ஆமாம்
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
அண்ணா, அது 35 ரூபா சொன்னாங்கண்ணா.
35 சொல்லி 28க்கு. அது எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
இதுங்களா? இது 2 வருஷத்துக்கு பக்கமாக இருக்கு.
2 வருஷத்துக்கு பக்கமா இருக்கு. மாடு சைஸ் மாடு தான்.
ஆமாம்.
சரி சரி. இது கொண்டு போய் சனை பண்ணி விற்கிற மாதிரி தானே?
ஆமாம் அண்ணா, கிணப்பண்டி விற்கிறது தான்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் சிறுக்களஞ்சிண்ணா, ஊத்துக்குளிக்கு பக்கத்தில் சிறுக்களஞ்சி.
ஊத்துக்குளி பக்கத்துல திருக்களஞ்சியம். சரி சரி. இந்த மாதிரி எத்தனை கண்ணு வாங்கி வளர்த்திட்டு இருக்கீங்க?
நம்ம ஒரு 2 வித்து போட்டுனா இன்னொன்று வீட்டில் இருக்குது, இது ஒன்று வாங்கிட்டு போகிறோம்.
ஓ, வாங்கி வளர்த்தி வித்துட்டு இருக்கிறது.
ஆமாம் ஆமாங்க.
அப்ப சம்சாரி நீங்க. சரி சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஓகே.
உங்க பேருங்க?
முத்துச்சாமி.
முத்துசாமி. சரிங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா பொடிக்கன்றுகள் எல்லாமே நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாம் கருப்பு சட்டை செவல சட்டையில சேர்றது. சுமாரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இந்த மாதிரி 6 மாச கன்று 8 மாச கன்று இருந்து எல்லாமே விற்பனைக்கு வரும். அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தேவைப்படுறவங்க நேரில் பார்த்து வாங்கிக்கலாம். கருப்பு சட்டை செவல சட்டை நிறைய விதவிதமாக கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது வீடியோ எடுத்துடலாமா? என்ன விலையில இருந்து ஸ்டார்டிங் வரும்ண்ணா? கண்ணை பொறுத்து 11 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருங்களா? சரி ஓகேண்ணா. 11 ரூபாயில இருந்து ரேட் ஸ்டார்டிங் மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியே அந்தால போயிருவோம். பூராமே ஜெர்சி கண்ணு, ஜெர்சி கிராஸ் பிரீட்ல சேர்ற கன்று எல்லாம். இன்னைக்கு மாடு கண்ணும் வரத்து நிறையவே இருக்கு. உள்ள கொஞ்சம் அப்படியே மும்முரமா போற மாதிரி தான் தெரியுது. அப்படியே நம்ம அந்தால போய் அரை மணி நேரம்
21.
செவல சட்டை கருப்பு சட்டைன்னு விதவிதமா இருக்கு. இந்த மாதிரி 2 பல் 4 பல் தரத்துல வேணும்னாலும் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம். அப்படி செவல ஜெர்சி. இதெல்லாம் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வரும்ண்ணா? உங்களுது இல்ல, புடிச்சு நிக்கிறதா எங்களது வேலை, வேலை சொல்றது வேலை இல்லை. சரி ஓகே, அப்படியே அந்தலயே பாத்திரலாம். அவங்க வந்து வளர்த்தி கொண்டாடுறாங்கல்ல வியாபாரி. ஜெர்சியில சேர்ற பொடி கண்ணு, கருப்பு சட்டை செவல சட்டைன்னு நிறைய கொண்டாந்துருக்காங்க. அப்படியே மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே அந்தால போயிடுது. கொண்டு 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 நல்லா பேசுற கண்டிஷன்ல யாருமே இல்லை. நிறைய பொடிக்கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அப்படியே அந்தால போயிருவோம். இது எல்லாமே ஒரு 8 ரூபா 10 ரூபா ரேஞ்சில் பேசினா வாங்கலாம்.
ஓகே, இந்த பதிவு நம்ம முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இது வந்து சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற மாட்டுச்சந்தை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கும். ஃபர்ஸ்ட் சொன்னதே தான். ஓகே, இங்க வந்தோம்னா நல்லா சைஸ் வாரியா ரக ரகமும் பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகள் விலை நிலவரத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 8 மணி 9 மணி சுமார் வந்தா ரோட்லயே பார்த்து மாடு கன்றுலாம் வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள போயிடுவோம். செம டிராபிக்கா இருக்குது. மும்முரமா வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிற விலை முடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே கண்ணு மாடு ஒண்ணு விலை முடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அண்ணா, இந்த கண்ணு மாடு என்ன விலை வரும்?
அண்ணா 52 ரூபா சொல்லுதுண்ணா.
52. விலை முடிஞ்சீங்களா?
ஆ முடிஞ்சதுண்ணா.
பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
ஏழு லிட்டர் இருக்குண்ணா.
நேரம் 7 லிட்டர். சரி சரி சரி, ஓகேண்ணா.
சரி.
அப்படியே இங்க ஒரு செவல சட்டை. இது விலை முடிஞ்சீங்களா? என்ன விலைக்குண்ணா முடிஞ்சது? அவர் மும்முரமா போயிட்டு இருக்காரு. என்ன விலைண்ணா வருது? 39. 39க்கு விலை முடிச்சிருக்காங்க. வத்தக்கரவை தான். சரி, ஓகேண்ணா. இந்த HF விலை முடிச்சிட்டாங்க. விலை முடிச்சு வண்டியில ஏத்திட்டு இருக்காங்க. நல்லா மொட்டை மாடு ஜம்முன்னு இருக்கு பாக்குறேன். சார், இது நீங்க வாங்கிருக்கீங்களா? என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
57 ரூபாய்க்கு.
57க்கு. சரி சரி. அப்படியே படா சைஸ்ல சேர்ற 3 மாடு வச்சிருக்காங்க. விலை பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அநேகமா நம்ம பாய் கொண்டாந்தா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே காமிக்க மாட்டேன்.
கட்டியிருக்க வண்டி முன்னாடி
நல்லா செவல சட்டை, கருப்பு சட்டை ஒண்ணு, செவல சட்டை ஒண்ணு.
பேட்டி எடுத்து விடுங்க அவரை.
அவரைங்களா?
ஆமா, எடுத்து விடுங்க.
எடுத்துடலாங்களா?
தேனியில இருந்து வந்திருக்காரு, அவரை எடுத்து விடுங்க.
தேனியில் இருந்து.
நீதான் மறுபடியும்.